இப்போ பிஜேபியை எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒற்றை முழக்கத்தை எப்படி வந்து உங்கள் கொள்கையாக நீங்கள் முன்னிறுத்த முடியும்?
பிஜேபி தானே ஜாதி மதங்களால் மக்களை பிரிக்குது. பிரதமர் தான் அந்த முழக்கங்களை சொல்கிறாரு. அறிவுக்கு புறம்பான முழக்கங்களை பிரதமரும் உள்துறை அமைச்சரும் தானே முன்மொழிகிறாங்க. இது கொலை நகரமா சென்னை?
அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருனாக்கா, கம்யூனிஸ்டுகள் ஆட்சியில் இருந்த மாநிலங்கள்லாம் வளர்ச்சி அடையவில்லை அப்படின்னு சொல்றாரு.
ஒரு ஒன்றுமில்லை, கேரளாவில் எக்கலாஜிக்கல் கிரைசிஸ் ஏற்படுற இல்லாத மாநிலம் நம்பர் 1 இந்தியாவிலே கேரளா தான். அது கம்யூனிஸ்டுகள் தந்தது. நீர் மாசுபடவில்லை, காற்று மாசுபடவில்லை, நம்பர் 1.
இப்போ தமிழக வெற்றி கழகம் என்கிற ஒரு கட்சியை வந்து துவங்கிய பிறகு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. 41 பேர் வந்து உயிரிழப்பு காரணம் கூட அந்த அலைமோதல் தான் காரணமாக சொல்லப்படுகிறது.
ஆமாம் ஆமாம்,
ஒரு வருத்தம் இருக்கிறதா உங்களுக்கு? இந்த சமகால சூழலினுடைய போக்கு என்பது தவறாக இருக்கிறது என்பது போல உங்களுக்கு வருத்தம் இருக்கிறதா?
வருத்தமும் இல்லை, கவலையும் இல்லை. அரசியல் எப்பொழுதுமே எண் கணிதம் அல்ல, குறியீட்டு கணிதம்.
தமிழகத்துக்குள்ள வருவதற்கு எல்லா வேலைகளையும் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. இந்த கூட்டணி மீது நம்பிக்கை இருக்கிறதா? ஏதாவது ஒரு சில இடங்கள்லாம் அவங்க வெற்றி பெறுவாங்கன்ட்டு.
பிஜேபி ஊபியில் பீகாரில் ஒரு பதற்றத்தை உருவாக்கியது போல் தமிழ் மண்ணில் உருவாக்க முயற்சிக்கிறார்கள். அந்த உரைதான் பிரதமர் உரை, உள்துறை அமைச்சரின் உரை. அதுதான் திருப்பரங்குன்றம்.
ஒரு காலத்துல மக்கள் பிரச்சனையை வந்து பேசி வந்த கம்யூனிஸ்டுகள் இப்போ வந்து திமுகவை புகழ் பாடுகின்றன.
நாங்கள் திமுகவின் ஊதுகுழல், அந்த ஊதுகுழல் ஊதுவதால் பெரியார் வெளிப்படுவார், அண்ணா வெளிப்படுவார், கலைஞர் வெளிப்படுவார், குறைஞ்சபட்சம் சுயமரியாதை வெளிப்படும். நீங்கள் RSS ஊதுகுழலை ஊதாமல் இருங்க, அது ஊதுனா பெரிய ஆபத்து. அது ஜாதி கலவரம், மத கலவரம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு Mu Veerapandian பங்கு பெறும்.
kelvi kalam.
வணக்கம் நேயர்களே, இன்றைய கேள்விகள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை வழங்குவதற்காக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு Mu Veerapandian அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். வணக்கம். தேர்தல் நேரம் நெருங்கிவிட்டது. பரபரப்பாக அதற்கான தயாரிப்புகள்லாம் கட்சிகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இப்போ நீங்களும் வந்து குழுக்களை எல்லாம் அமைச்சிருக்கீங்க. அந்த குழுக்களின் நோக்கம் என்ன? தேர்தல் தயாரிப்பு குழு அப்படின்னாக்கா என்ன தயாரிக்க போறீங்க? நோக்கம் என்ன?
இப்போ நாங்கள் உருவாக்கியிருக்கிற குழு தேர்தல் அறிக்கை குழு. அறிக்கைகள் தான் மிக முக்கியம். எனவே அந்த வகையில் ரொம்ப ஒடுக்கப்பட்ட மக்கள், ஏழைகள், எளியவர்களின் கோரிக்கை இருக்கிறது. அதாவது இடைப்பாலினம், நம்ம அந்த திருநங்கை என்று கூறுகிறோம் அல்லவா, இடைப்பாலினம், அலைகுடி மக்கள், மலை மக்கள், ஒடுக்கப்பட்ட பல்வேறு பிரிவு மக்களின் கோரிக்கைகள் ஏராளமாக இருக்கிறது. இந்த கோரிக்கைகள் எங்கள் அறிக்கையில் இடம்பெற்று அதை அரசுக்கு அழுத்தம் தர வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். யாவற்றுக்கும் மேலாக நாடு கடந்த நிறுவனங்கள் நமது சிறுதொழிலை, குறுந்தொழிலை அழிக்கிறது. எனவே அந்த அழிவிலிருந்து சிறுதொழிலை, குறுந்தொழிலை பாதுகாக்க வேண்டும். தன்னியல்பில், தற்சார்பில் விவசாயம், காடு, கடல், மலை என்றிருக்கிற அந்த தொழில் இருக்கிறது அல்லவா, காடு சார்ந்த தொழில், மலை சார்ந்த தொழில், கடல் சார்ந்த தொழில், இந்த தொழிலுக்கு நாம் முன்னுரிமை அளித்து அதை நாம் பாதுகாக்க வேண்டும்.
ம் ம்.
இது போன்ற அறிக்கைகள் அதில் இடம்பெறும். எல்லாவற்றுக்கும் மேலே
இல்லை, இப்போ இதில் இது வந்து குறைந்தபட்ச செயல் திட்டம் ஒரு உருவாக்க வேண்டும் என்பது நீண்ட கால கோரிக்கையாக இருக்கிறது. இப்போ நீங்கள் ஆட்சியில் பங்கு என்பது தற்போதைய சூழலில் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அது நோக்கம் அல்ல, கொள்கை முடிவு அல்ல அப்படின்னு சொல்கிறீங்க. குறைந்தபட்ச செயல் திட்டத்தை கூட நீங்கள் வலியுறுத்தலையா?
நிச்சயமாக வலியுறுத்துவோம். அறிக்கையே அதானே வலியுறுத்தும். முதலில் அது உழைக்கும் மக்களுக்காக பேசும்.
இல்லை, அதுக்கு திமுக ஒத்துக்குமா? ஒத்து வருதா குறைந்தபட்ச செயல் திட்டத்தை அமைப்பதற்கு?
இல்லை, எங்கள் அறிக்கை எங்கள் கட்சியின் உரிமை. அதை திமுக எப்பொழுதுமே அந்த ஜனநாயக உரிமையில் தலையிட்டதில்லை.
ம்.
இந்த அறிக்கையில் இருக்கிற நல்ல அம்சங்களை எடுத்துக்கொண்டு அதை செயல்படுத்த முனைந்திருக்கிறார் டாக்டர் கலைஞர். அதே வழியை இன்றைய முதல்வரும் பின்பற்றுவார் என்று நாங்கள் நம்புகிறோம்.
கடந்த 5 ஆண்டுகளில் எப்படி அவங்களுடைய குறைந்தபட்ச செயல் திட்டம் அல்லது உங்களுடைய வலியுறுத்தல்கள், அறிக்கைகளுக்கு வந்து போதுமான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதா திமுக தரப்பில்?
நிறைய ஏராளமான தொழிலாளர்கள் பிரச்சனைகளை நாங்கள் கொண்டு சென்றிருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு திட்டங்களை, பல்வேறு கோரிக்கைகளை அவர் நிறைவேற்றிருக்கிறார்.
ம்.
ஆனால் முழுமையாக கோரிக்கை முழுவதுமே நிறைவேற்றிவிட்டதாக அவரே சொல்லவில்லை.
ம்.
பல்வேறு கோரிக்கைகள் இன்றும் இருக்கிறது, அதை நிறைவேற்ற வேண்டும்.
ஆனால் நிறைய போராட்டங்களில் வந்து தினந்தோறும் பார்க்க முடிகிறது. தேர்தல் நேரத்துக்காக போராடுறாங்களா அப்படிங்கிற கேள்வி எழுந்தாலும் கூட போராட்டத்திற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படி தானே புரிஞ்சிக்க முடியும்.
வாய்ப்பு இருக்கிறது. ஜனநாயக சூழலை அவர் பாதுகாக்கிறார், தமிழக அரசு பாதுகாக்கிறது. இந்த போராட்டங்கள் எல்லாம் உரிமைக்கான போர், இது நல்லது. தொழிலாளர்களின் உரிமைக்கான போர் ஜனநாயகத்தை வலுப்படுத்தும்.
ம்.
இந்த போர் யாவும் ஆட்சிக்கு எதிரான போர் அல்ல, முதல்வருக்கு எதிரான போர் அல்ல. நாளை மறுதினம் சகோதரர் வாழப்பாடி அவர்கள் நடத்துகிற போராட்டம் தான் ஆட்சிக்கு எதிரான போர். இது உரிமைக்கான போர்.
ம்.
எளிய மக்கள், ஏழைகள் நடத்துகிற அந்த உரிமை போர் அருகில் கம்யூனிஸ்டுகள் எப்போதும் இருப்போம், அதை ஆதரிப்போம்.
இல்லை, உரிமைக்கான போருக்கான தேவை இருக்கிறது, ஆனால் உரிமை வந்து நிறைவேற்றப்படவில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் இருக்கிறது.
இல்லை இல்லை
திமுக அரசு வந்து கடந்த 5 ஆண்டுகளில் வந்து கொடுத்த வாக்குறுதி வந்து நிறைவேற்றப்படாத காரணமாகத்தான் இவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் என்பது போல ஒரு கருத்து இருக்கிறது அல்லவா?
இல்லை, எல்லா வாக்குறுதிகளும் நிறைவேற்றிவிட்டதாக முதல்வரே சொல்லவில்லை. ஏராளமான நலத்திட்டங்கள், இந்தியாவிலேயே நலத்திட்டங்கள், ஏராளமான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. நிறைவேற்றப்படாத வாக்குறுதிகளும் இருக்கிறது. நமக்கு வந்து சேர வேண்டிய நிதி இன்னும் வந்து சேரவில்லை. அதை ஒன்றிய அரசு முடக்குகிறது.
ம்.
பிரதமரே ஒப்புதல் வாக்குமூலம் சொல்கிறார், எங்களுக்கு இசைவான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் இல்லாத காரணத்தினால் உங்களுக்கு சேர வேண்டிய நிதி வந்து சேரவில்லை, புரிந்து கொள்ளுங்கள்.
ம்.
எனவே நாங்கள் விரும்புகிற ஒரு ஆட்சியை இங்கே கொண்டு வாருங்கள். அதான் ரெட்டை இன்ஜினுடைய பொருள்
ம். அப்போ ரெட்டை இன்ஜின் வந்துருச்சுனாக்கா தமிழகத்துக்கு நிதி கிடைக்கும் அப்படியா?
அப்படின்னு பிரதமர் சொல்கிறாரு.
இல்லை, நீங்கள் நம்பல அதை.
நாங்கள் எப்படி நம்ப முடியும்? அது ரெட்டை இன்ஜின் இல்லை, 3 இன்ஜின் 4 இன்ஜின் வந்தாலும் கூட அது ஜனநாயகத்தை சிதைக்கிற இன்ஜின் தான்.
ம்.
அதில் பிஜேபி இன்ஜின் இருந்தால் அது ஒட்டுமொத்த ஜனநாயகத்தை அழித்து விடும்.
ம்.
எனவே பிஜேபி இல்லாத ஒரு என்ஜினை தான் நாம் சிந்திக்க வேண்டும்.
ம். இப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது நீண்ட காலமாக தமிழக அரசியலில் முன்னெடுக்கப்படக்கூடிய ஒரு கோரிக்கையாக இருக்கிறது, பிரச்சனையாகவும் இருக்கிறது, சர்ச்சையாகவும் இருக்கிறது. சமீபத்தில் வந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் பேசியதிலிருந்து எடுத்துக்கொண்டோம்னா தமிழகத்திற்கு அது ஒத்து வராது ஆட்சி அதிகாரம் என்பது அப்படின்னு சொல்கிறார். அப்போ இந்திய அளவிலான அரசியலில் மட்டும் ஒத்து வரும், தமிழகத்துக்கு ஒத்து வராதா என்பது போல கேள்விகளை கேட்கிறார்கள். நீங்கள் வந்து முன்னெடுப்பு எடுக்கவில்லை என்பது உங்களுடைய பதிலாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாகவே தமிழகத்திற்கு உகந்த சூழலை ஏற்படுத்தாதுன்னு திட்டவட்டமாக மறுக்கிறது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இல்லை, முதல்வர் அவரது கருத்தை சொல்லியிருக்கிறார். காங்கிரஸ் சில இடங்களில் அவர்கள் கருத்தை சொல்கிறார்கள். எல்லாம் ஜனநாயகத்துக்கான விழுமியமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர ஒவ்வொரு வார்த்தைகள் மீதும் விமர்சனங்கள் சவாரிகள் என்பது ஏற்புடையதல்ல, ஜனநாயகத்துக்கு அது ஏற்புடையதல்ல. எங்கள் கட்சியை பொறுத்தவரை நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். சில இடங்களை கேட்டு பெறுகிற அந்த இடங்களில் வெற்றி பெற வேண்டும், தோழமை கட்சியின் வெற்றிக்கு பாடுபட வேண்டும். எல்லாவற்றையும் விட இன்றைக்குள்ள பெரும் சிந்தனை என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் கடமை என்பது பிஜேபியை வீழ்த்துவது தான். பிஜேபி ஒரு பதற்ற அரசியலை தமிழ் மண்ணில் விதைக்க பார்க்கிறார்கள். இன்னும் கேரளாவும் தமிழ்நாடும் தான் அது தப்பித்து இருக்கிறது.
இப்போ பிஜேபியை எதிர்க்க வேண்டும் என்கின்ற ஒற்றை முழக்கத்தை எப்படி வந்து உங்கள் கொள்கையாக நீங்கள் முன்னிறுத்த முடியும்? ஏன்னா பல கட்சிகள் வந்து இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறாங்க.
பிஜேபி
சமீபத்தில் வந்த தமிழக வெற்றி கழகம் கூட பாஜகவுக்கு எதிராக நிலைப்பாட்டை தான் கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். அப்படி இருக்கும்போது உங்களை வந்து மக்கள் தேர்ந்தெடுப்பதற்கு இந்த ஒற்றை முழக்கம் மட்டும் போதும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா தமிழக மக்களுக்கு பகுத்தாய்கிற அரசியல் ஆற்றல் உண்டு, அறிவு உண்டு. பிஜேபியை எதிர்ப்பது என்பது ஜனநாயகத்தை காப்பது. பிஜேபி எதிர்ப்பது என்பது மாநிலங்களின் உரிமைகளை காப்பது. பிஜேபி எதிர்ப்பது என்பது நாடாளுமன்ற முறைமைகளை பாதுகாப்பது, சட்டத்தின் ஆட்சி முறையை பாதுகாப்பது, எல்லாவற்றுக்கும் மேலாக மக்களின் ஒற்றுமையை பாதுகாப்பது. பிஜேபி தானே ஜாதி மதங்களால் மக்களை பிரிக்குது. பிரதமர் தான் அந்த முழக்கங்களை சொல்கிறாரு. அறிவுக்கு புறம்பான முழக்கங்களை பிரதமரும் உள்துறை அமைச்சரும் தானே முன்மொழிகிறாங்க. திருப்பரங்குன்றம் சான்றல்லவா? திருப்பரம் தமிழ்நாடு ஒரு அமைதியான பூமி, நல்லிணக்க பூமி. இங்கே என்ன மத வழிபாட்டுக்கு உரிமை இல்லையா? அவரவர் ஆலயம் அவரவர் வழிபாடு. இங்கே என்ன குறை? ஏன் இந்த பதற்றம்? இது கொலை நகரமா சென்னை? கொலை நகரம் என்கிறார்கள் திமுக அதிமுக கூட்டணியில் இருப்பவர்கள். உலகத்திலே எந்த நாட்டிலும் இல்லாத ஒரு நகரம் சென்னை. 1000 ஆண்டுகளில் மத கலவரமோ இனக்கலவரமோ இல்லாத பூமி சென்னை. இது ஒரு நல்லிணக்க பூமி.
ஆனால் ஜாதிய ரீதியான மோதல்கள் நடந்துகிட்டு தான் இருக்குது. திமுக ஆட்சியில் இருந்தாலும் கூட இல்லை, சென்னையில் இப்போ தென் மாவட்டங்களாகட்டும் எங்கே இருக்கட்டும், தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குதா இல்லையா?
சென்னையில் நீங்கள் அது கூட நீங்கள் சென்னையில் பார்க்க முடியாது. நான் சொல்வது சென்னை. சென்னையை கொலை நகரன்றாங்க. இந்தியா முழுவதும் இருக்கிறது.
இல்லை, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குதா இல்லையா? அதை நீங்கள் போய்
இல்லை, இந்தியா முழுவதும் இருக்கிறது. ஜாதிய வன்மங்கள் இருக்கிறது, ஆணாதிக்க வன்மம் இருக்கிறது, ஏழை பணக்காரன் பேதங்கள் இருக்கிறது.
அப்போ தமிழகத்தை ஆளக்கூடிய அரசுக்கு கூடுதல் பொறுப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்களா? இந்தியா முழுக்க இருக்குது, ஆனால் தமிழ்நாட்டுக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
நிச்சயமாக இருக்குது. அரசுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கிறது. அவ்வாறு தீமைகள் நடைபெறுகிற போது அரசு யார் பக்கம் என்பதுதான். ஒரு குற்றம் நடைபெற்றால் குற்றவாளியின் பக்கம் ஒரு அரசு நிற்கக்கூடாது.
இல்லை, எந்த அரசு குற்றவாளி பக்கம் இருப்பா சொல்ல மாட்டாங்க.
யூபியில் அவ்வாறு நிற்கிறது, பீகாரில் அவ்வாறு நிற்கிறது. ஓரா கமிட்டி அதான் சொல்லுது. குற்றவாளிகளின் கூடாரமாக பிஜேபி இருக்கிறது. நீங்கள் எடுத்து பாருங்க, நீங்கள் கிரிமினல்ஸ் எங்கே இருக்கிறாங்க? வித்தவுட் லெஃப்ட் கிரிமினல்ஸ் இல்லாத நீங்கள் எல்லாருக்கும் தெரியுமே. நீங்கள் அந்த பட்டியலை எடுத்து பாருங்கள். வெற்றி பெற்றவங்க, தேர்தலில் தோல்வி அடைந்தவங்க, பிஜேபி பட்டியல் எடுத்து பாருங்கள். கிரிமினல் வழக்கு அவங்க மீது இல்லையா? ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஏதோ ஒரு மாக்பியா ஆட்சி செய்வது போல். மக்களால் தெரிவு செய்யப்படவில்லையா முதல்வர்? மக்கள் வாக்களிக்கவில்லையா? என்ன கணிப்பு, என்ன பார்வை? ஆளுநர் நடந்து கொள்கிற விதம் சரியா? உள்துறை அமைச்சர் பேசுவது சரியா? பிரதமர் பேசுவது சரியா? அவ்வாறு பேசலாமா? தமிழ்நாட்டில் நடப்பதற்கே பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. எங்கே பார்த்தாலும் போதை, எங்கே பார்த்தாலும் கொலை குற்றங்கள், எங்கே பார்த்தாலும் கலவரங்கள். இது உண்மையா?
இந்த சமூக அமைப்பு முதலாளித்துவ சமூக அமைப்பு.
இல்லை, போதை கலாச்சாரம் தமிழகத்தில் இருக்குதா இல்லையா? இருக்குது இல்லை. அந்த போதை கலாச்சாரத்தை தடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கிறது.
இந்தியா இல்லை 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 போதை பழக்க வழக்கங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் போதை பழக்கங்கள் இல்லாத ஒரு புதிய பூமி என்று உருவாக வேண்டும். அது நாளை நாளை மறுதினமே உருவாகாது. அதுக்கு தமிழகம் கலாச்சார வடிவம் பெற வேண்டும். மனித மனங்கள் கலாச்சார வடிவம் பெறணும். இப்போ நீங்களும் நானும் குடிப்பதில்லை. ஏன் குடிப்பது நல்லதல்ல, அது உடலை பாதிக்கும். அதிலிருந்து விடுபட வேண்டும் என்கிற ஒரு கலாச்சார வடிவம் வந்தாகிவிட்டது. அதுபோல் தமிழ் பூமி ஒரு கலாச்சார வடிவத்திற்கு வரணும்னாக்கா கல்விதான் நிச்சயமாக
இல்லை, நான் கேட்குறது அரசுக்கு பொறுப்பு இருக்கிறதா இல்லையா? இப்போ அரசு தான் வந்து மதுபான கடை நடத்தி கொண்டு இருக்கிறது. அப்போ அதுக்கு பொறுப்பே இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இருக்கிறது.
தனி மனிதர்களுடைய சிந்தனை மாற்றம் மட்டும்தான் அதுக்கு தீர்வாக இருக்க முடியுமா?
அரசுக்கு பொறுப்பு இருக்கிறது, அரசுக்கு பொறுப்பு இருக்கிறது, ஒன்றிய அரசுக்கு பெரும் பொறுப்பு இருக்கிறது. 100% 99% பிரதமர் மடியில் இருக்கிறது அதிகாரம், 1% தான் மாநிலத்தின் மடியில் இருக்கிறது. எனவே எது ஆபத்துன்னு நீங்கள் பாருங்கள். 99% மடியில் வைத்திருப்பதை விட்டு கேள்வி அங்கே போகாமல் 1% அதிகாரத்தின் பக்கம் நீங்கள் திருப்புறீங்க.
இப்போ நீங்கள் இந்த 1% சரி பண்ணிட்டு 99% நீங்கள் கேள்வி கேட்கலாமே.
இல்லை ஒன்று நிச்சயமாக அந்த வடிவம் வரணும், அந்த வடிவம் வரணும்.
1% ஏன் உங்களால் சரி பண்ண முடியல?
அதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்கிறது.
இல்லை,
போதை பழக்கங்கள் இல்லாத, குடிப்பழக்கங்கள் இல்லாத, வெவ்வேறு பழக்கங்கள் இருக்குது அல்லவா? மேற்கிலிருந்து இந்தியா நோக்கி வந்திருக்கிற எந்த தீய பழக்கங்கள் இல்லாத ஒரு புதிய பூமி என்று எழுக என்பதுதான் கொள்கை நிலை. ஆனால் அமுல்படுத்துவதற்கான ஆட்சி முறைகளினுடைய இடர்கள், சிரமங்கள், இதையும் சேர்த்து நீங்கள் பார்க்கணும்.
இப்போ ஆட்சி அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் தெளிவான ஒரு சிந்தனையை, கருத்தியலை முதல்வர்கள் முன் வச்சிட்டார். வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து கதவை அடைச்சிட்டார். உங்களுடைய தெளிவான சிந்தனை என்ன? கொஞ்சம் குழப்பமாகவே இருக்குது நீங்கள் சொல்கிறது. தொலைநோக்கு சிந்தனை அப்படின்னு சொல்கிறீங்க, தொலைநோக்கு திட்டம்னு சொல்கிறீங்க, தற்போதைக்கு அந்த வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறீங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதா இல்லையா? அது
நாங்கள் அப்படிலாம் எங்கேயுமே சொல்ல, நான் இப்போ கிளியராக சொல்கிறேன் உங்களுக்கு. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சில இடங்களை கேட்டு பெற்று வெற்றி அடைகிற நிலையில் தான் நாங்கள் இருக்கிறோம். கூட்டணி ஆட்சி என்கிற கொள்கை நிலை எங்களுக்கு இல்லை. தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி என்கிற சிந்தனை எங்களுக்கு இல்லை. எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இல்லை, இல்லை எங்களுக்கு இல்லை.
எந்த காலத்தில் இருக்க போகிறது இல்லையா? தொலைநோக்கு சிந்தனைன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
தொலைநோக்கு சிந்தனை என்பது நாங்கள் வலுப்பெறுகிற போது நாங்கள் சில இடங்களை கேட்டு பெறுகிற இடத்தில் இருக்கிறோம். போராட்டங்கள் நடத்துவோம், மாநாடுகள் நடத்துவோம், அரசியலை உயிர்ப்போடு வைத்திருப்போம். எங்கள் அரசியலுக்குள் ஜாதி மதங்கள் இல்லை, பொலிட்டட் இல்லை, கரப்ஷன் இல்லை. எங்கள் அரசியலுக்குள் அன்றாடம் இயங்குகிறோம். இல்லை என்றால் 5 ஆண்டுக்கு ஒரு முறை போல் ஆகிவிடும் அரசியல். அரசியல் வாழ்வியலோடு பின்னி பிணைந்திருப்பதற்கு கம்யூனிஸ்டுகளின் பங்களிப்பு மகத்தானது. இப்போ நாங்கள் கூட்டணி ஆட்சியில் பங்கேற்போம் என்கிற கொள்கை வடிவம் ஏதும் நாங்கள் எடுக்கவில்லை.
இப்போ தமிழக வெற்றி கழகம் என்கிற ஒரு கட்சியை வந்து துவங்கிய பிறகு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. 41 பேர் வந்து உயிரிழப்பு காரணம் கூட அந்த அலைமோதல் தான் காரணமாக சொல்லப்படுகிறது.
ஆமாம் ஆமாம்,
இப்போ இந்த சூழலில் வந்து ஒரு வருத்தம் இருக்கிறதா உங்களுக்கு? இந்த சமகால சூழலினுடைய போக்கு என்பது தவறாக இருக்கிறது என்பது போல உங்களுக்கு வருத்தம் இருக்கிறதா?
வருத்தமும் இல்லை, கவலையும் இல்லை. ஒரு சுற்று சுற்று இங்கே வரும்.
இல்லை ஒரு திரைக்கவர்ச்சியின் பின்னால் இளைஞர்கள் போகிறார்கள் என்பது போல ஒரு தோற்றம் இருக்கிறதா?
ஆமாம் ஆமாம், ஒரு பாப்புலரிசம் அது அது நம்ம தான், நம்ம போகிறவர்களெல்லாம் நம் பிள்ளைங்க தான், நம் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான். நல்லதோர் உரையாடல் இருக்கிற போது, நல்லதோர் அரசியல் விழுமியங்கள் எழுகிற போது அவர்கள் ஒரு டேனாக இங்கே தான் வருவாங்க.
ம்
அரசியல் எப்பொழுதுமே என் கணிதம் அல்ல, குறியீட்டு கணிதம். காந்தி என்ற ஒற்றை மனிதர் தான் இப்படி அலைமோதல கூட்டம்.
ம்
ஆனால் அவர் தன்னை வருத்தி கொண்டார், பிறகு அலைமோதியது கூட்டம்.
ம்
எனவே இங்கே கூட்டம் இருக்கு, என்ன குறியீடு இருக்கு?
ம்
நாடாளுமன்ற ஜனநாயகத்துக்கான விழுமியங்கள் 4 வரி உண்டா தவெகவில்?
ம்
நான் விஜய் அவர்களை ஏற்கவில்லை, ஆனால் மதிக்கிறேன். இன்னொரு ஒரு ஆட்சிக்கு வந்து இன்னொரு கட்சி தோக்கனாலும் நான் மதிப்பேன்.
ம்
ஒருவர் ஒருவர் மதிக்கிற பூமி இந்த பூமி, ஆனால் ஏற்கவில்லை.
ம்
ஏன்னா நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பற்றியோ, இன்றுள்ள பிஜேபியினுடைய அந்த வகுப்பாதத்தை பற்றியோ, உழைப்பாளி மக்களின் உரிமையை பற்றியோ இதுவரைக்கும் ஏதாவது சிந்தனைகள் உண்டா?
ம்
களமாடியது உண்டா?
ம்
பாப்புலரிசத்தை முன்வைத்து ஒரு கட்சியை தோக்குறாரு, கூட்டம் போகிறாங்க, ஜனநாயக உரிமை, அதை நான் கூட சொல்லலை.
ம் ம் புரிதல், அந்த புரிதல் இளைஞர்களுக்கு இருக்கணும்னு சொல்றீங்க.
இதை கடந்து வருவாங்க. இல்லை, இது கடந்து வருவாங்கன்ற நான் நம்பிக்கை உண்டு. அந்த இளைஞர்கள் மீது எனக்கு நம்பிக்கை உண்டு. ஒரு சுற்று சுற்று எங்கே வருவாங்க?
ம்
நாடே இடது பக்கம் தான் சார் வந்தாகணும். என்னால் தான் முகப்பில் என்ன வச்சிருக்கிறாங்க அரசியல் சாசனத்தில்? ஆர்எஸ்எஸ்ன்னு வச்சில்லையே, பிஜேபின்னு வச்சில்லையே, கேபிட்டலிசம் வச்சில்லையே, சோசியலிசம் தான் வச்சிருக்கிறாங்க.
ம்
டாக்டர் அம்பேத்கர் அறிவுலக மேதை, இந்த தேசத்தின் திசை வழியே சோசியலிசம் வச்சிருக்கிறாரு.
ம்
எந்த கொள்கைக்காக கம்யூனிஸ்டில் களமாடுகிறோ அந்த கொள்கை தேசத்தின் முகப்பில் இருக்கிறது, சட்ட முகப்பில் இருக்கிறது.
ஆனால் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்துக்கு முடிவு கட்ட வேண்டும்னு உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியிருக்கிறாரு.
அவர் அரசியல் உயரத்தை அது காட்டுகிறது. கம்யூனிசம் அறிவியல், கம்யூனிசம் சமதர்மம். கம்யூனிசம் சொல்வது என்ன? இயற்கையோடு உழைப்பு வினைபுரிகிறது. உழைக்கிறவர்கள் கருத்தால் கரத்தால் உழைத்து தான் இயற்கையில் இருக்கிற பொருளை கொண்டு வருகிறார்கள். இந்த பொருள் உழைத்தவருக்கு சொந்தம், நாட்டுக்கு சொந்தம்ன்றது கம்யூனிசம். அவ்வளோதான் சார். இதை அப்படியே அபகரிப்பது முதலாளித்துவம்.
இல்லை, இதில் இன்னொரு டேர்ம் வார்த்தையை பயன்படுத்துறாங்க, இடதுசாரி தீவிரவாதம் என்பதாக ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அந்த தீவிரவாதம் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து நக்சல்களை வந்து உதாரணம் காட்டுறாங்க. அவர் தீவிரவாதிகளாக நீங்கள் ஏற்கலை, நீங்கள் அவர்களை தீவிரவாதிகள் சொல்லலை, ஆனாலும் கூட அது வந்து மக்களை பாதிக்கிறது, எனவே அது தீவிரவாதத்தை ஒழிக்க வேண்டும், அதற்கு ஆதாரமாக கூடிய கம்யூனிசத்தை ஒழிக்க வேண்டும் என்பதாக தான் அவர் பேசியிருக்கிறார்.
மத தீவிரவாதத்தோடு அவர் பேசுகிறார்.
ம்
அவர் வாயிலிருந்து வருவதெல்லாம் மத தீவிரவாதத்தை சுமந்து வருகிறது. முதலில் அவரை திருந்தணும். முதல்ல நக்சல் பாதை தவறு, அந்த பாதை ஏற்புடையதல்ல.
ம்
ஆனால் அவர்கள் கோரிக்கை தவறல்ல. நக்சல் ஏன் சார் புறப்படுக்கிறான்? இந்த நாடு கடந்த பயங்கரவாதி அவன், இந்த மண்ணில் இருக்கிற பழங்குடி, அவன் ஏன் ஆயுதம் ஏந்திரான்?
ம்
செல்வாஜூடும் செல்வந்தர் படை அட்டகாசம் பண்ணுறீங்க, அவன் நிலத்தை பறிக்கிறீங்க, பாலியல் துயரங்களை தரீங்க, வீடுகளுக்கு தீ வைக்கிறீங்க, அஞ்சி நடுங்கி வாழ்கிறார்கள் அந்த மக்கள்.
ம்
செல்வாஜூடும் தடை செய்யப்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தடை செய்யப்பட்டதா?
ம்
நக்சல் கோரிக்கையால் எழுவது. குடிதண்ணீர் வேண்டும், மருத்துவம் வேணும், கல்வி வேணும், வாழ்க்கை வேணும், உணவு வேணும், உடை வேணும்னு. அந்த ஏழைகள் எளிய மக்கள் ஆயுதம் தாங்கி போராடுவதில் வந்து ஒரு சித்தாந்த முலாம் பூசி நீங்கள் அடக்கி ஒடுக்குறீங்க.
ம்
இந்திய இராணுவம் எவ்வளோ பெரிய இராணுவம்?
மிகப்பெரிய இராணுவம் பயன்படுத்தலாமா துணை இராணுவத்தை? உள்ளூரில் இருந்து எழுகிற கோரிக்கை அல்லவா? அந்த கோரிக்கையை இராணுவ மொழியில் தீர்க்கக்கூடாது, அடக்கு மொழியில் தீர்க்கக்கூடாது, தீர்வு மொழியில் தான் தீர்வு காணணும்.
அந்த தீர்வை நீங்கள் வந்து சட்டத்தின் வழியாகவோ அகிம்சையின் வழியாகவோ ஏன் வந்து எடுத்துக்க முன் வரதில்லை?
இல்லை, வந்துட்டாங்களே, சிபிஐ எம்எல் வந்துட்டாங்க. நாங்களே ஆயுதம் தாங்கி போராடணும், அந்த பாதைக்கு வந்துட்டோம். சிபிஐ எம்எல் போராடினாங்க, அந்த பாதைக்கு வந்துட்டோம். அவர்களும் அந்த பாதைக்கு வர வேண்டும் என்று உரையாடலின் கதவுகளை திறந்து வைக்க வேண்டுமே தவிர, இந்த நாளுக்குள்ள அடக்கிடுவேன், கொன்னுடுவேன், இதோ இத்தனை பேர் கொன்று விட்டேன் அப்படின்னு நாக்சலை கொன்றதை பட்டியலிடுகிறார். அது சாதனையா? இத்தனை லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்குறோம், வேலை இல்லாத திண்டாட்டத்தை ஒழித்திருக்கிறோம்னா அது சாதனை. இவ்வளோ ஆலயங்களை கட்டியிருக்கிறோம், இவ்வளோ சாலைகளை போட்டிருக்கிறோம், இவ்வளோ ஏழைகளுக்கு உதவி இருக்கிறோம், நிலப்பட்டா வழங்கியிருக்கிறோம், சொல்லுங்கள், அது சாதனை. இவ்வளவு நக்சலைட்டுகளை கொன்று விட்டோம் என்றால் யார் அவர்கள்? இந்த மண்ணின் மைந்தர்கள் அல்லவா? இங்கே பிறந்த பூர்வ குடிகள் அல்லவா? அவர்கள் கோரிக்கையை தீர்க்க முடியாமல் அவர்களை கொன்றுவிட்டோம் என்று சொல்வது நமது துணை இராணுவத்துக்கு ஏற்படுகிற இழுக்கு.
ஆனால் ஆயுதம் ஏந்தி போராடுவது தவறு என்கிற எண்ணத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க இல்லையா? ஏன்னா வந்து மாறி வந்துட்டாங்க, ஆயுதம் ஏந்தி போராடக்கூடாது என்பதாகத்தான் எம்எல்லாம் வந்துட்டாங்கன்னு சொல்றீங்க.
அந்த ஆயுதமேந்தி போராடுவது எவ்வளோ தவறோ, அவர்களை ஆயுதமேந்தி ஒடுக்குவதும் மிகப்பெரிய தவறு. ஏன்னா இந்திய இராணுவத்துக்கு நிகரல்ல அவர்கள். அவர்கள் யாரும் அல்ல, அவர்கள் இந்த மக்கள், நம் மக்கள், நம் மண்ணில் இருக்கிற மக்கள். அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றினால ஆயுதத்தை கீழே போட்டுருவாங்க. ஒரு 50 ஆண்டுகள் மருத்துவமனையே இல்லாத ஊர் இல்லையா சத்தீஸ்கரில், தண்டகாரண்யத்தில் இயற்கையெல்லாம் தனியாருக்கு சொந்தமாகிவிட்டது எப்படி? மலையிலிருந்து விரட்டப்படுகிறார்கள் எப்படி? ஒருவேளை உணவில்லையே எப்படி? நல்லாடையிலேயே எப்படி? ஏன் அதிகாரம் இருக்கு அங்கே செல்லவில்லை? ஏன் கலெக்டர் செயல்படுறதில்ல? அரசு ஏன் அங்கே செயல்படுறதில்ல? நீங்களெல்லாம் ஒதுங்கி விட்டீர்கள், அதிகாரம் உள்ளவர்கள் அலட்சியப்படுத்துகிறீர்கள். அங்கே போயிட்டு நாக்சல் கருத்தியல் வளர்கிறது. அதுக்கு யார் பொறுப்பு? அரசு தான் பொறுப்பு.
இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்க பாஜக தமிழகத்திற்குள் வரக்கூடாது, தமிழகத்திற்கு இல்லை இந்தியாவுக்கே ஆபத்தான ஒரு கட்சியாக பாஜகவை நீங்கள் சுட்டி காட்டுறீங்க. ஆனால் தமிழகத்துக்குள்ளே வருவதற்கு எல்லா வேலைகளையும் பாஜக செய்து கொண்டிருக்கிறது. மிக முக்கியமாக அதிமுக மீது ஏறி சவாரி செய்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த கூட்டணி பிரதமர் மோடி அவர்கள் வரும்பொழுது பல தலைவர்கள் இருந்த மேடையை பார்க்க முடிந்தது. இந்த கூட்டணி மீது நம்பிக்கை இருக்கிறதா? ஏதாவது ஒரு சில இடங்கள்லாம் அவங்க வெற்றி பெறுவாங்கன்ட்டு
அவர்களெல்லாம் கட்சியை அடையாளப்படுத்துகிறவர்கள், மக்களை அடையாளப்படுத்துகிறவர்கள் அல்ல.
இல்லை, இந்த கூட்டணி மூலமாக பாஜகவுடைய எண்ணம் நிறைவேறி விடுமா?
இல்லை இல்லை, நிறைவேறாது.
அந்த ஆபத்து இருக்கிறதா தமிழ்நாட்டுக்கு?
இல்லை இல்லை, நாங்கள் முறியடிப்போம், அவர்களை தோற்கடிப்போம். திமுக தலைமையிலான எங்கள் கூட்டணி வலு அது மட்டுமல்ல, அரசாங்கத்தின் நலத்திட்டம் அது மட்டுமல்ல, தமிழ் மக்களின் ஒற்றுமை உணர்வு. ஜாதியால் மதத்தால் பதற்றங்களால் நாம் புலப்படக்கூடாது, இது நல்லதல்ல. இது ஒரு நல்லிணக்க பூமி.
இந்த கருத்து தமிழ் மக்களிடம் ஆழமாக இருக்கிறது. கட்சி சாராத ஏராளமான மக்கள் இருக்கிறார்கள். பிஜேபி ஊபியில் பீகாரில் ஒரு பதற்றத்தை உருவாக்கியது போல் தமிழ் மண்ணில் உருவாக்க முயற்சிக்கிறார்கள். அந்த உரைதான் பிரதமர் உரை, உள்துறை அமைச்சரின் உரை, அதுதான் திருப்பரங்குன்றம். இதை உணர்ந்தவர்கள் தமிழ் மக்கள். எனவே இந்த பலம் எங்களுக்கானது, நாங்கள் வெல்வோம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்கிறார். இப்போ ஒரு காலத்துல வந்து மக்கள் பிரச்சனையை வந்து பேசி வந்த கம்யூனிஸ்டுகள் இப்போ வந்து திமுகவை புகழ் பாடுகின்றன, முதல்வருக்கு புகழ் பாடி கொண்டிருக்கின்றன என்பதாக அவர் விமர்சிச்சிருக்கார்.
ஆமாம், ஊதுகுழல் அப்படின்னு ஊதுகுழல்னே சொல்லிட்டார்.
ஊதுகுழல் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
அதான் நான் கூட நேற்று கூட சொல்லியிருந்தேன், நாங்கள் திமுகவின் ஊதுகுழல், அந்த ஊதுகுழல் ஊதுவதால் பெரியார் வெளிப்படுவார், அண்ணா வெளிப்படுவார், கலைஞர் வெளிப்படுவார், குறைஞ்சபட்சம் சுயமரியாதை வெளிப்படும்.
ஆமாம்.
நீங்கள் RSS ஊதுகுழலை ஊதாமல் இருங்க, அது ஊதுனா பெரிய ஆபத்து, அது ஜாதி கலவரம், மத கலவரம். எனவே அந்த ஊதுகுழலை நீங்கள் ஊதாதீங்க. இந்த ஊதுகுழலை ஊதினாலும் ஒன்றும் தவறொன்றும் இல்லை. கம்யூனிஸ்டுகள் யாருக்கும் ஊதுகுழல் அல்ல. எங்கள் கொள்கை தனி வார்ப்பு, உழைப்பவர் உலகாத வேண்டும் என்கிற வார்ப்பு, செல்வ வளங்கள் பொதுவாக வேண்டும் என்கிற வார்ப்பு, ஜாதி மத சுரண்டல் இல்லாத, பேதங்கள் ஏதும் இல்லாத, மனித மதிப்புகள் மிளிருகிற கொள்கை எங்கள் கொள்கை. அது காலதாமதம் ஆகலாம், ஆனால் அதுதான் நிறைவில் வெல்லும். எனவே சகோதரர் எடப்பாடி ஒரு ஜனநாயக வடிவமாக அதை நாங்கள் பார்க்கிறோம். திமுக எப்படி ஒரு ஜனநாயக வடிவமோ அந்த ஜனநாயக வடிவம் தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். போய் சேர்ந்திருக்கிற இடம் சரியல்ல, அதான் நமக்கு இருக்கிற கவலை.
இப்போ நாடாளுமன்றத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து நீங்கள் உன்னிப்பாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ராகுல் காந்தி அவர்கள் வந்து மக்களவையில் பேச அனுமதிக்கப்படவில்லை, மைக் அணைக்கப்பட்டதாகவெல்லாம் புகார் எழுந்தது. மக்களவையில் வந்து பிரதமர் வந்து பதில் சொல்லாமலேயே வந்து அந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பல முக்கிய நாளேடுகள்லாம் கூட விமர்சிச்சிருக்கீங்க. அதுக்கான தனி தீர்மானத்தை கொண்டு வந்து தான் வந்து அதுக்கான தீர்மானத்தை வந்து நிறைவேற்றதாக நீங்கள் அறிவிக்கணும் என்பது போல சொல்லியிருக்கிறாங்க. பிறகு வந்து 3 பெண் எம்பிக்கள் வந்து சூழ்ந்து கொண்டு பிரதமரை தாக்க முயற்சித்தார்கள் என்பதாக ஓம் பிர்லா அவர்களே சொல்றார், சபாநாயகர் சொல்றார். அப்போ சபாநாயகர் மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கூட முன்மொழிஞ்சிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான சூழல்கள் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை எந்த அளவுக்கு பாதிப்பதாக நீங்கள் நினைக்கிறீங்க?
வெறும் பேச்சு கடையல்ல நாடாளுமன்றம், விவாத அரங்கம் அது, சட்டம் இயற்றுகிற இடம் அது. பேச்சு கடையாக மாற்றியது யார்? ஒன்றிய அரசு தான். கை தூக்கி தீர்மானம் நிறைவேற்றியதா? ஒன்றிய அரசு தான். குரல் வாக்கெடுப்பில் தீர்மானம் நிறைவேற்றியது யார்? ஒன்றிய அரசு தான். நேரு இருந்தபோது அவ்வாறு இல்லை. ஒப்பிட்டு பாருங்க நீங்க.
பெரும்பான்மையான இடங்கள் இருந்த போது கூட அப்படி இல்லை.
ஆமாம், ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. ஜனநாயகத்தின் குரல் விலையை நெரிக்கிறார் டாக்டர் அம்பேத்கர்.
தனிப்பெரும்பான்மை இல்லாத போது கூட நடத்துறாங்க.
நாடாளுமன்ற இந்திய ஜனநாயகத்திற்கு 4 தூண்கள் சொன்னார், நமக்கு தெரியும். நீதி, நிர்வாகம், பத்திரிகை என்ற 4 தூண்கள் நமக்கு தெரியும் இல்லையா? அரசு என்கிற, நிர்வாகம் என்கிற 4 தூண்கள் நமக்கு தெரியும். 2 சிறப்பு தூண்களை நிறுவினார். ஒன்று விவாத முறை, இன்னொன்று எதிர்கட்சி. எதிர்கட்சியில் கேட்குறாரா, கலந்து ஆலோசிக்கிறாரா? விவாத முறை ஏதாவது இருக்கிறதா?
அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வரதில்லையே அவர்.
அப்போது அந்த 4 தூண்களையும் அடித்து நொறுக்குகிறது பிஜேபி. டாக்டர் அம்பேத்கர் நிறுவிய சிறப்பு தூணையும் அடித்து நொறுக்குகிறது பிஜேபி. பிஜேபி நாடாளுமன்ற ஜனநாயகத்தின் எதிரி. பிஜேபி நீக்கப்பட வேண்டும், பிஜேபி தோற்கடிக்கப்பட வேண்டும்.
ஒரு கட்சி தோற்பதோ வெற்றி பெறுவதோ மிக இயல்பு. திமுக வெற்றி பெறலாம், தோல்வி அடையலாம். அதிமுக வெற்றி அடையலாம், தோல்வி அடையலாம். காங்கிரஸ் வெற்றி அடையலாம், தோல்வி அடையலாம். கம்யூனிஸ்டுகள் தோல்வி அடையலாம், வெற்றி அடையலாம். இது ஜனநாயகத்தில் மிக மிக இயல்பு. பல கட்சி இயங்குமுறை கொண்ட நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் மிக மிக இயல்பு. ஆனால் ஜனநாயகம் தோற்றுவிடக்கூடாது. பிஜேபி வெற்றி பெறுகிற இடங்களெல்லாம் ஜனநாயகம் தோற்கிறது. எனவேதான் தமிழ்நாட்டிற்குள் அவர்கள் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்றிருக்கிறோம். ஜனநாயகம் காக்கப்பட. எனவேதான் தமிழகம் வெல்லும் என்கிறார் முதல்வர். எனவேதான் அதை நாங்கள் மறுமொழி செய்கிறோம்.
ஆனால் வந்து அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாருனாக்கா, கம்யூனிஸ்டுகள் ஆட்சியில் இருந்த மாநிலங்கள்லாம் வளர்ச்சி அடையவில்லை அப்படின்னு சொல்றாரு. நீங்கள் வந்து மத மோதல்களை நீங்கள் காரணம் காமிக்கிறீங்க, ஆனால் வளர்ச்சியை பற்றி பேசும்போது கம்யூனிஸ்ட் ஆண்ட மாநிலங்களை சுட்டி காட்டுறாரு.
ஒன்றுமில்லை, கேரளாவில் எக்கலாஜிக்கல் கிரைசிஸ் ஏர் பொல்யூட்டட் இல்லாத மாநிலம் நம்பர் 1 இந்தியாவிலே கேரளா தான். அது கம்யூனிஸ்டுகள் தந்தது. நீர் மாசுபடவில்லை, காற்று மாசுபடவில்லை, நம்பர் 1. இவர்களுக்கு நேர் எதிர்கருத்தை கொண்டிருக்கிற தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே நலத்திட்டத்தில், சேம நலத்திட்டங்களில் முதல் நாடு. இதை நான் சொல்லலை, அமர்தாசன் சொல்றாரு. தமிழ்நாடு தான் நம்பர் 1. பிஜேபி ஒரு இடத்துல அங்கே வரல. திரிபுரா கரப்ட் இல்லாத, அது மேற்கு வங்கத்தில் கம்யூனிஸ்ட் ஆட்சி இருந்தபோது மேலிருந்து கீழ் அதிகாரத்தை கொடுத்தது. காந்தியின் கனவுகளை நிறைவேற்றியது மேற்கு வங்கம். திரிபுராவில் கரப்டட் கிடையாது கம்யூனிஸ்ட் ஆட்சியில். நிருபன் சக்கரவர்த்தி அந்த பொறுப்பிலிருந்து விலகின பிறகு ஒரு டங்க் பெட்டி எடுத்துன்னு கட்சி அலுவலகத்தில் போய் படுக்கிறாரு. உண்டா
ஏன் அங்கிருந்து ஏன் வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி அகற்றப்பட்டது நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, நான் கொள்ளுங்க. அது கொஞ்சம் ரொம்ப ஆய்வுக்குரியது. அதை பற்றி நம்ம பேசலாம். அங்கே கம்யூனிஸ்டுகளுக்குரிய வாக்கு கிடைத்தது, பிஜேபியை தோற்கடிக்க வேண்டிய வாக்கு எங்களுக்கு கிடைக்கல. அது ஷிஃப்ட் ஆயிருக்கு. அதை பற்றி நீங்கள் ஆய்வு பண்ணுங்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்டுகள் வெற்றி தோல்வியை இயல்பாக எடுத்துக்கொள்கிறோம். நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் தோல்வினா கூடாதான், தோல்விதான் வெற்றியின் இடத்தை அங்கீகரிக்கிறது என்றார் டாக்டர் அம்பேத்கர். எனவே இயல்பு அது வெற்றி தோல்வி. ஆனால் நீங்களும் நான் ஒற்றுமையாக இருக்கணும் இல்லையா? அதை கெடுத்து விடக்கூடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த சிந்தனை அரசிடம் இருக்கிறது, பிஜேபியிடம் இருக்கிறது. பாருங்க, அசாமில் முதல்வர் பேசின பேச்சு என்ன பேச்சு அது? அப்படி பேசலாமா முதல்வர்? நாட்டின் பிரதமரே அவ்வாறு பேசலாமா? நான் பிரதமரை மதிக்கிறேன். அவர் மாக்பேக்கில் ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டில், பெண்கள் நடந்து செல்ல முடியலையா? இங்கே எங்கும் குற்ற செயலாது. அப்படி பேசலாமா பிரதமர்? பேசுகிறார் பிரதமர். எப்படியாவது சிதைக்கணும், தோற்கடிக்கணும்னு பார்க்குறார். இதை தான் நாங்கள் வெறுக்கிறோம். இதுதான் ஆபத்து என்று நாங்கள் சொல்கிறோம்.
சரி, இப்போ இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. தமிழக சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு எத்தனை தொகுதிகளை நீங்கள் வந்து திமுக வலியுறுத்துறீங்க? ஏதாவது வெளிப்படையாக சொல்ல முடியுமா?
அது மாநில குழு கூட நாங்கள் எங்களுக்குரிய இடங்களை கேட்டு பெறுவோம். எந்த இடங்கள் என்பதை கேட்டு பெறுவோம். அவ்வாறு பெற்றவுடன் முதலில் உங்களுக்கு தான் அறிவிப்போம்.
ஆனால் கூடுதலாக தான் நீங்கள் கேட்குறீங்க, கூடுதலாக பெறுவதில் உறுதியாக இருக்கிறீங்க.
நிச்சயமாக இருக்குது. இல்லை, நாங்கள் தார்மீகமும் எங்களுக்கு உண்டு. கட்சி நாடு முழுவதும் அமைப்பு இருக்குது. சட்டமன்ற நாடாளுமன்ற எண்ணிக்கை குறைவாக இருக்கலாம். நீங்கள் தென்னை துவங்கி நீங்கள் குமரி வரை அல்லது குமரி துவங்கி இமயம் வரை பயணம் பண்ணுங்க. எங்கேயும் அமைப்பு இருக்கும், எங்கேயும் எங்கள் கொடி பறக்கும், எங்கேயும் எங்கள் குரல் கேட்கும். நாடு முழுவதும் அமைப்பாக நாங்கள் இருக்கிறோம், அரசியலாக இருக்கிறோம்.
நல்லா சார், பல்வேறு தகவல்கள் சொன்னீங்க. வசந்த் சார், நன்றி சார்.
நன்றி.